திருவள்ளூர் அருகே விடியா முதல்வர் பங்கேற்கும் கூட்டத்திற்காக சாலையை திமுகவினர் சேதப்படுத்தியதற்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். விடியா முதல்வர் ஸ்டாலின் திருப்பாச்சூரில் நடைபெறும் கூட்டத்தில் பங்கேற்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து மணவாள நகரில் இருந்து திருப்பாச்சூர் வரை இருபுறமும் எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு தேசிய நெடுஞ்சாலையில் இயந்திரம் மூலம் துளை போட்டு திமுகவினர் சாலையை சேதப்படுத்தினர். இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்த பொதுமக்கள், இத்தனை நாட்கள் கும்பகர்ண தூக்கத்தில் இருந்த அதிகாரிகள் தற்போதுதான் சாலைகளில் தேங்கியுள்ள குப்பைகளை அகற்றுவதிலும் எரியாத விளக்குகளை எரிய வைப்பதிலும் தீவிரம் காட்டுவதாக விமர்சித்தனர்.
சென்னை கொரட்டூர் ரயில் நிலையத்தில் ரயிலில் பயணித்த மாநில கல்லூரி மாணவர்கள் மீது கற்களை எறிந்த பச்சையப்பன் கல்லூரியைச் சேர்ந்த ஒன்பது பேர் சிக்கினர். கொரட்டூர் ரயில் நிலைய நடைமேடையில் அமர்ந்திருந்த மாணவர்கள் சிலர் திடீரென கீழே கிடந்த ஜல்லி கற்களை கொண்டு ரயிலில் பயணித்த மாணவர்கள் மீது தூக்கி எறிந்தனர். ரூட்டு தள விவகாரம் தொடர்பாக மாணவர்களிடையே பிரச்சினை ஏற்பட்டதாக தெரிகிறது. இதையடுத்து கற்களை எறிந்த பச்சையப்பன் கல்லூரியைச் சேர்ந்த ஒன்பது மாணவர்கள் பிடிபட்டனர். திமுக ஆட்சியில் காவல்துறையின் அலட்சியத்தால் மாணவர்களின் மோதல் சம்பவம் தொடர்கதையாகி வருவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே ஓடும் பேருந்தில் பெண் வழக்கறிஞரிடம் தகராறில் ஈடுபட்டு தரக்குறைவாக பேசிய இளைஞர் சிக்கினார். சென்னையில் இருந்து தேனி நோக்கி தனியார் ஆம்னி பேருந்தில் கம்பம் பகுதியைச் சேர்ந்த பெண் வழக்கறிஞர் இந்துஜா அனல்ஸ் என்பவர் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது வீரபாண்டி பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித்குமார் என்பவர் அசிங்கமாக பேசியதாக கூறப்படுகிறது. இதை தட்டி கேட்ட இந்துஜாவை ரஞ்சித்குமார் தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த இந்துஜா ரஞ்சித்குமார் மீது மயிலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து பெண்ணிடம் தகராறில் ஈடுபட்ட ரஞ்சித்குமார் பிடிபட்டார். விடியா திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.